வணக்கம் நண்பர்களே. இந்த நாளில் ஒரு செய்தி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த சிங்கப்பூர் போகிறத பற்றி ஒரு ஐடியா இருந்துச்சுல்ல, அது வந்துட்டு மொத்தமாக கொலாப்ஸ். என்ன காரணம் அப்படின்னா, நான் மலேசியாவில் வேலை பார்க்கும்போது என்னோடய சொந்த, ரொம்ப நெருங்கிய சொந்தம் பங்காளி ஒரு அண்ணன், அவர் சிங்கப்பூரில் ரொம்ப கஷ்டப்பட்டு 10th தான் அங்கே இந்தியாவில் படிச்சிருந்தார். 10th மட்டும் படிச்சுட்டு அவ்வளோ குடும்ப கஷ்டத்துலேயும் ஐடி முடிச்சுட்டு ஒரு வருஷம் இங்கேயே இருந்து சிங்கப்பூர் போய் அங்கேயும் படித்து இங்கிலீஷ் நாலேஜ் இருந்ததுனால அங்கே ஒரு ஏதோ ஒரு படிப்பு படிக்கலாமா, அதை வச்சு அங்கே படித்து அங்கே ஒரு பெரிய நிறுவனத்தில் மேனேஜராக போயிட்டார். அங்கே வேலையும் கிடைக்கல, பிஏவாக போய் சேர்ந்து அதுக்கப்புறம் வேலை ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் மேலே போய் நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிட்டார். இப்போ அவர் மூலமாக நிறைய இளைஞர்கள் வாழ்க்கையில் முன்னேறி வந்திருக்கிறாங்க. மாதம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்க இப்போ வரைக்கும். அவர் மூலமாக ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் இளைஞர்கள் நல்ல முறையில் இருக்கிறாங்க. அவர் எனக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம்தான், எங்கள் பங்காளி. எங்கள் அப்பா மூலமாக அவர்கிட்ட வந்துட்டு இது போல் நான் ரொட்டி மாஸ்டர் ஆகிட்டேன்ற செய்தி அவர் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு இது போல் சிங்கப்பூரில் வேலை ரெடி பண்ணார். அங்கே உள்ள அந்த ஓனர் சரி எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வரவும் சொல்லிவிட்டு இங்கேருந்து நான் வரவும் சொல்லிட்டுன்னா 2ஆம் தேதி பிப்ரவரி 2ஆம் தேதி மலேசியா சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்துட்டு அங்கே கோட்டா சிஸ்டம்னு இருக்கான், அது வந்துட்டு வெளியாகுமா, அந்த நேரத்தில் தான் ஆள் எடுப்பாங்களாம். 2ஆம் தேதி விடுறாங்க. என்னை 4ஆம் தேதி எனக்கு பர்மிட் முடியுது, நான் 4ஆம் தேதி இந்தியா வரேன். 2 நாள் தான் டிஃப்ரென்ஸ். சரி இந்தியா போயிட்டு நம்ம பேசிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு மெசேஜ் போட்டால் அந்த முதலாளி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. வாய்ஸ் மெசேஜ் 2.75 நிமிஷத்துக்கு பேசி அனுப்புனேன். அதுக்கு முன்னாடி ஃபோன் அடித்து பார்த்தேன், எல்லாம் மெசேஜ் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் பார்க்கல. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சேம் ப்ராப்ளம் அவர்கிட்ட ஏற்பட்டது. மெசேஜ் பார்க்காம ரொம்ப நாள் இருந்து எங்கள் அண்ணன் அந்த கடையில் தான் 3 வேளையும் சாப்பிடுவாராம். அவங்க ஹோட்டலில் ரொம்ப சூப்பராக இருக்குமா சாப்பாடு. அவர் அங்கே தான் ரெகுலராக சாப்பிடுவாராம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குமா அந்த சாப்பாடு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குமா, அதனால் அங்கே தான் சாப்பிட்றாராம் அவர். அதனால தான் எனக்கு வேலை கட்டிருக்காரு. சரி நம்ம ரெகுலராக இங்கே சாப்பிட்றோம், இங்கே வேலை இருக்குமா என்னன்னு கேட்டு அவர் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி கடைசியில் இப்படி வந்துட்டு இல்லைன்ற மாதிரி அதை டேரெக்டாக சொல்லவும் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு வேலைக்கு அட்டன் பண்ணி பேசாமல் இப்படி உழப்பிட்டார். அதனால் மலேசியா சிங்கப்பூர் போகிறது ஏற்கனவே ஒரு டைம் அப்படி ஒரு டைம் கொலாப்ஸ் பண்ணார். ஒரு 10 நாள் டிஃப்ரெண்ட்டில் திரும்ப அதே போல் நடந்தோடனே நான் சொன்னேன் எங்கள் அண்ணன்கிட்ட, இது போல் நடக்குதுன்னு எதுவும் பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, ஓகே இந்த கோட்டா சிஸ்டம் எதுவும் கிடைக்காம இருக்கும் போல், அதனால் அவர் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி சங்கடப்படுறாரு போல், சரி பரவாயில்ல நீ மலேசியாவிலே பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் இந்தியா வந்துட்டேன். அதனால் இந்த சிங்கப்பூருக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் கேன்சல். போகணும் அப்படின்னு நினச்சா இப்போ கூட ஒரு 3 லட்ச ரூபா ரெடி பண்ணி போகலாம். சரி 3 லட்ச ரூபா ரெடி பண்ணி போய் அதே 12 மணி நேரம் தான் அங்கேயும் வேலை. ஆனால் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். ரொட்டி மாஸ்டருக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். சீக்கிரம் செட்டில் ஆகலான்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, நம்ம இப்போ 3 லட்ச ரூபா ரெடி பண்ணுற அளவுக்கு நம்ம பொருளாதாரம் கிடையாது. இப்போ 2 வருஷம் வேலை பார்த்தது ஒரு ட்ரைனிங் மாதிரி தான். வெளிநாடு மலேசியா அப்படிங்கிறது ஒரு ட்ரைனிங் மாதிரி தான். வெளிநாடுனா எப்படி என்ன ஏதுன்னு போய் வேலை கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான் அந்த 2 வருஷம். மற்றபடி அதில் சம்பாதிச்செல்லாம் சொல்ல முடியாது. இனிமேல் போய் தான் சம்பாதிக்கணும். அப்போது சிங்கப்பூருக்குலாம் 3 லட்ச ரூபா கட்டி போகிற அளவுக்கு பொருளாதாரம் இல்லை. அதனால் சிங்கப்பூர் போகிறது அப்படிங்கிற சாப்டர் க்ளோஸ்டு. அடுத்த ஐடியா பண்ணணும். நான் 4ஆம் தேதி நைட்டு கிளம்பி வந்து இங்கே 5ஆம் தேதி வந்தேன். 5ஆம் தேதி அன்னைக்கு ஒரு 3 நாள் கழிச்சு தான் அவருக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன். அந்த மெசேஜை இன்றைக்கி வரைக்கும் பார்க்கல. இன்றைக்கி தேதி 18ஆ 17. சரி ஓகே, பார்த்துக்கலாம், எல்லாம் நல்லதுக்கே. நம்மளுக்கு ஒரு பக்கம் கதவு புண்ணாலும் ஒரு பக்கம் திறக்கும், அவ்வளோதான். இதனால தான் சிங்கப்பூர் சுச்சுவேஷன் போக முடியல. அதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த ப்ராசஸ் என்ன என்ன ஏது அது ஒரு டீட்டெயிலாக தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த வேறு என்ன பண்ணலாம்னு சொல்லி ஐடியா பண்ணலாம்ல. அதுக்காக தான் நண்பர்களே. நம்ம லியோ கூட நேற்று லைவில் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன், என்ன ப்ரோ இப்படி வீட்லேயே இருந்தால் எப்படி, அடுத்து எங்கே போகிறதா ஐடியா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தான். அதுதான் Singapore ப்ரோக்ராம் cancelled. இன்னும் சில நாடுகள் இருக்குது, எங்கே போகிறோம்னு சொல்லி போக போக பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. இந்த நாள் முடிஞ்சிச்சு. இந்த நாள் எந்த ஒரு குடிபோதையும் இல்லாத ஒரு நாளாக இந்த நாளை நான் கடந்து முடிச்சிட்டேன். இப்போ லைவ் முடிச்சுட்டு லைவ் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். இந்த நாள் முடிஞ்சிச்சு. ஓகே, என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையானாதீங்க. மீளணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. பாய். தொடர்ந்து பாருங்கள்.